வயதானவர்கள் வீட்டில் வம்பை வளர்க்கிறார்களா அன்பை வளர்க்கிறார்களான்னு ஒரு தலைப்பு கொடுக்கலாம் பட்டிமன்றத்துக்கு. அதாவது வயசானிட்டாலே வீட்டில் வந்து அது ஒரு பெரிய தொல்லையாக தான் பல பேர் கருதுகிறோம். அவங்க இருக்கிறது நல்லதுக்கு அப்படிங்கிறது ஒரு அணியிலையும், இல்லை இல்லை அவங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு இன்னொரு அணியிலையும் பேசலாம். வயசாயிட்டாவே பழைய கீறல் விழுந்த ரெக்கார்டு தான், சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு வார்த்தை பேச ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 2-3 பத்தாண்டுகளுக்கு என்னென்ன நடந்துச்சோ அது பூரா சொல்லி முடிக்காமல் அவங்க முடிக்க மாட்டாங்க, சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதை வேணுமாலும் அதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அரைச்சமாவே அரைக்கிறதுன்னு ஒரு விஷயம், திரும்ப திரும்ப அதையே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வருஷத்தில் இந்த வருஷத்தில் எல்லாம் சொல்லுவாங்க. அரைச்சமாவே அரைச்சி இட்லி தோசை ஊற்றுறது மட்டும் இல்லை, பழைய இட்லியை தாளித்து இட்லி உப்புமாவா இட்லி பக்கோடாவும் செஞ்சு கொடுப்பாங்க நமக்கு. அதை நம்ம சாப்பிட்டு அட புதுவிதமாக இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படணும். அப்படின்னு பழைய விஷயங்கள் பேசுகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு அது அது குறைவுன்னு சொல்ல முடியாது, அதுதான் அவங்களுக்கு வழக்கம். நம்ம அதை கேட்டுக்கிறணும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் சுவாரஸ்யமாக சொல்லும்போது கேட்குறதுக்கு என்ன, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அவங்ககிட்ட ஒதுக்கி கேட்டால் அவங்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு என்னென்னா மனசு மட்டும் இல்லை, உடம்பும் அப்படித்தான் இருக்கும். ஒருத்தர்லாம் டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ரெண்டு காலையும் ஒன்றா எடுத்து வைக்க முடியலை டாக்டர், ஒரு காலை முன்னாடி தூக்கி வச்சா இன்னொரு கால் பின்னாடி இருக்குது, இன்னொரு காலை முன்னாடி தூக்கி வச்சா இன்னொரு கால் பின்னாடி போகுது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. அப்படித்தான் நடக்க முடியும், ரெண்டு காலையும் ஒன்றா தூக்கி வச்சா விழுந்துல போவீங்க அப்படின்னு அவர் டாக்டர்கிட்ட சொல்லணும், டாக்டரை அவர்கிட்ட சொல்லணும். அவங்க வித்தியாசமாக யோசிப்பாங்க. வயிறு ஊதிக்கிட்ட மாதிரி இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு போவாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தோம்னா உடம்பு பூரா ஒரே டயர்டாக இருக்குது, 4 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுங்க அப்படின்வாங்க. குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கும் உடம்பு டயர்டாக இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை, வயசானா அப்படித்தானே இருக்கும். ஒருத்தர் போனார், ரொம்ப தெளிவாகவே போனார் அந்த பெரியவர். அவர் கொஞ்சம் தெளிவாக யோசிக்கக்கூடியவர் தான். டாக்டர்கிட்ட போனார். போனோடனே டாக்டர் பார்வை வந்து அங்கங்கே டாட் டாட்டாக தெரியுது, புள்ளி புள்ளியாக தெரியுது, இது என்ன விஷயம்னு பாருங்கள் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்கிறார். டாக்டர் சொன்னார், வயசாகிட்டாவே பார்வையில் அப்பப்போ டாட் விழுகத்தாங்க செய்யும், இது டியூ டு ஓல்டு ஏஜ், இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு டாக்டர் சொன்னார். சரிங்க டாக்டர், இப்பெல்லாம் சாப்பிட முடியல, அப்படி சாப்பிட்டாலும் ஜீரணமாக மாட்டேங்குது, அதாவது செமிக்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. இதுவும் டியூ டு ஓல்டு ஏஜ் தான், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, இது இப்படித்தான் இருக்கும், பசிக்காது, சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாது, அதை அப்படியே தான் நம்ம ஓட்டணும், அதை அப்படியே தான் ஓட்டணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். அப்புறம் டாக்டர், அப்படி உட்காந்தேன்னு வச்சுங்களேன், முதுகுக்கு பின்னாடி சுர்ருன்னு ஒரு வலி அப்படியே ஏறுது. அப்படியே ஏறி மத்தியானம் ஆகும்போது கழுத்துக்கு வந்து நிற்கிது பின்னாடி. இப்படி இந்த வலி ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. என்னென்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது டியூ டு ஓல்டு ஏஜ், இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். உடனே ஒரு கோவம் வந்துருச்சு. நீங்கள் ஒன்றும் வைத்தியம் பார்க்க வேணாம் டாக்டர், உங்களால் முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்கள். எந்த கேள்வி கேட்டாலும் due to old age, due to old age, due to old ஏஜ்ன்னே ஒரே புராணமே பாடுறீங்களே, என்ன நான் வேறு டாக்டரை பார்த்துக்கிறவா, உங்களால் முடியாதுன்னு எழுதி கொடுங்க, 10 ரூபா பத்திரம் தரேன், 20 ரூபா பத்திரம் தரேன், எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு கோபத்தில் பேசுகிறார். உடனே அமைதியாக டாக்டர் சொன்னாராம், இதுவும் டியூ டு ஓல்டு ஏஜ் தான், இந்த மாதிரி அடிக்கடி கோபம் வரும், அதனால் அதெல்லாம் அப்படியே நம்ம அதை ஏற்றுக்குருவோம், ஏன்னா இதுவும் டியூ டு ஓல்டு ஏஜ் தான் அமைதியாக சொன்னார். வந்துச்சு பாருங்க கோபம் பெரியவருக்கு, பலாருன்னு டாக்டர் அற விட்டார். டாக்டர் அவருக்கு சொந்தக்காரர் தான் அந்த உரிமையில். என்னங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. கேட்டோடனே அவர் சொன்னார், இதுவும் கோபம் வரும், அடிக்கவும் செய்யும், டியூ டு ஓல்டு ஏஜ் தான், வாங்கிக்கிங்க வரட்டா அப்படின்னு கிளம்பிட்டார். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.